வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு அனுமதி. புதுவை சட்டசபை முப்பத்தி ஒன்றாம் தேதி கூடுகிறது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் செல்போன் அலைவரிசை கிடைக்காத வண்ணம் நடவடிக்கை. மீறி அலைவரிசை அதிகப்படுத்தும் செல்போன் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை. பாண்டி பைக்கர் டெக்னீஷியன் அசோசியேஷன் சார்பில் மூலக்குளத்தில் தீப்பிடித்து எரிந்த ஒர்க் ஷாப் உரிமையாளருக்கு நிவாரண உதவி. இனி விரிவான செய்திகள். புதுவை சட்டசபையில் கடந்த மார்ச் மாதம் முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படவில்லை. பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி ஐந்து மாத செலவினங்களுக்கு இடைக்கால பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டசபையில் தாக்கல் செய்தார். தேர்தல் முடிந்து நடத்தை விதிகள் வாபஸ் பெறப்பட்டது. இதன் பிறகு முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்ய அரசு நடவடிக்கை எடுத்தது. கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி மாநில அரசின் திட்டக்குழு கூட்டம் கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் தலைமையில் தலைமை செயலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் அரசு துறைகளுக்கு நிதி ஒதுக்கீடு குறித்து ஆலோசிக்கப்பட்டது. நடப்பு நிதியாண்டிற்கு ரூபாய் பனிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி பட்ஜெட் தாக்கல் செய்ய திட்டம் தயாரிக்கப்பட்டது. புதுவை யூனியன் பிரதேசம் என்பதனால் மத்திய அரசின் அனுமதி பெற்றே பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியும். இதற்கான கோப்பு மத்திய அரசின் நிதி உள்துறை அனுமதிக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் இதுவரை பட்ஜெட்டிற்கான அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் பட்ஜெட் தாக்கல் செய்ய காலதாமதம் ஆனது. இதையடுத்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை முதலமைச்சர் ரங்கசாமி போன் மூலம் தொடர்பு கொண்டு பட்ஜெட் கோப்பிற்கு அனுமதி வழங்கும்படி கூறினார். இதனையடுத்து மத்திய அரசு புதுவை பட்ஜெட்டிற்கு அனுமதி வழங்கியுள்ளது. மத்திய அரசு அனுமதியை தொடர்ந்து புதுவை சட்டசபையில் பட்ஜெட் தாக்கல் செய்ய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதுவை சட்டசபையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கும் என்று தெரிகிறது. புதுச்சேரியில் அரசு பணியின் பொழுது உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி வாரிசுதாரர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சியில் பணிபுரிந்து பணியின் பொழுது இறந்து போன மற்றும் மருத்துவ ஓய்வு பெற்ற ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் சுமார் நூற்று எழுபத்தி ஏழு பேர் கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்று கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் அரசு இந்த கோரிக்கையை கண்டு கொள்ளவில்லை. இதனை வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் நலசங்கம் சார்பில் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கருணை அடிப்படையில் அரசு பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி சட்டமன்றம் அருகே வாரிசுதாரர்கள் நலசங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வாரிசுதாரர்கள் சங்கத்தினர் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
துறையில் அட்டுழியம், உள்ளாட்சித்துறை அமைச்சரே, நீங்கள் வைக்கின்ற துறையிலே லஞ்சம் லஞ்சம் அதிகமாக, லஞ்சம் லஞ்சம் அதிகமாக வாரிசாக நாங்கள் எல்லாம் ரெண்டு கட்ட போராட்டம் நடத்தியோ பார்த்துட்டோம், நடத்தியோ பார்த்துட்டோம்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொம்பாக்கம்பேட் சமுதாய நலக்கூடத்தில் ரூபாய் எட்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் மதிப்பீட்டில் கிரில் மற்றும் கால்வாலம் அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொம்பாக்கம்பேட்டில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் ரூபாய் எட்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்கு மதிப்பீட்டில் கிரில் வேலையுடன் கூடிய கால்வாலம் தகடு கூரையால் கொட்டகை அமைப்பதற்கான துவக்க விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொறியாளர் பக்தவச்சலம், ஆதி திராவிடர் நலத்துறை மேலாண் இயக்குநர் சிவகுமார், இயக்குநர் இளங்கோவன், உதவி பொறியாளர் திருவருட்செல்வம் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் கபிரியேல், கதிரவன், அருள்மணி, அந்தோணி, ஐலோன், ஐயனார் உட்பட திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓகே, நீ இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆரியப்பாளையம் ஸ்ரீ புட்லாய் மாரியம்மன் ஆலயத்தில் பொங்கல் இடுதல் மற்றும் செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஆரியப்பாளையத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர், ஸ்ரீ புட்லாய் மாரியம்மன், ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய செடல் உற்சவ திருவிழா நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நண்பகல் பார்சாகை வார்த்தல், அதனைத் தொடர்ந்து மாலை ஐயனார் அப்பனுக்கு பொங்கல் இடுதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து இரவு காத்தவராயன் சுவாமிகள் கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியும் இரவு சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர்கள் மற்றும் ஆரியப்பாளையம் ஊர் கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
மறைந்த பாஜக முன்னாள் வர்த்தக அணி தலைவர் பாலாஜியின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த பாஜக முன்னாள் வர்த்தக அணி தலைவர் பாலாஜியின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நண்பர்கள் இணைந்து லெனின் வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடினை முருகன், அகிலன், வேலு, பார்த்திபன், ஜனா, பிரீத்தி மற்றும் நண்பர்கள் பலர் செய்திருந்தனர். வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு பக்தர்கள் அலகு குத்திக் கொண்டு செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் உள்ள தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பதினாறாம் தேதி மகிஷாசுர மர்த்தினி விழா, பதினெட்டாம் தேதி பாரி வேட்டை, பத்தொன்பதாம் தேதி அரங்கர் அனந்த சயன விழா, இருபத்தி இரண்டாம் தேதி முப்பல்லக்கு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் மதியம் இரண்டு மணிக்கு மேல் செடல் உற்சவமும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அலகு குத்தி செடல் தரித்து ஆட்டோ போன்ற வாகனங்களை இழுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இரவு காத்தவராயன் சுவாமிக்கு கழுமரம் ஏறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் கண்டுகளிக்கும் வகையில் பிரபல Airtel title winner John Jerome, Zee Tamil, Vijay T V பாடகி ஸ்ரீநிதி ஆகியோரின் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செடல் திருவிழாவினை முன்னிட்டு பூக்கடை சண்முகம் தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாமக மதியழகன், லோகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இருபத்தி நான்காம் தேதி மஞ்சள் நீராட்டு விழா, இருபத்தி ஐந்தாம் தேதி ஊஞ்சல் உற்சவத்துடன் விழா நிறைவடைகிறது. இரவு ஏழு மணிக்கு மேல் அலங்கரித்து வைக்கப்பட்ட சுவாமி வீதி உலா நடக்கிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர்.
புதுச்சேரி கரும்பு விவசாயிகள் ஆலோசனை குழு கூட்டம் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அலுவலகத்தில் நடைபெற்றது. இயக்குநர் வசந்தகுமார் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் கரும்பு விவசாய சங்க தலைவர் முருகையன் முன்னிலை வகித்தார். பொருளாளர் ஜெயராமன், செயலாளர் ராமகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் ரவி உட்பட அரியூர் கரும்பு விவசாயி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை இயக்க வேண்டும், கரும்பு விவசாயிகளின் கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்து இரண்டு ஆண்டு ஆகிறது, அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்யாததால் விவசாயிகள் புதிய கடனை வாங்க முடியாத நிலை உள்ளது. கரும்பு விவசாய சங்க குறைதீர்வு கூட்டத்தை ஒவ்வொரு மாதமும் நடத்த ஆலோசிக்கப்பட்டது. பாண்டி பைக்கர் டெக்னீஷியன் அசோசியேஷன் சார்பில் மூலக்குளத்தில் தீப்பிடித்து எரிந்த ஒர்க் ஷாப் உரிமையாளருக்கு நிவாரண உதவி வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் கடந்த சனிக்கிழமை அன்று மதியம் மூலக்குளத்தில் நடராஜ் என்பவரது இருசக்கர வாகன ஒர்க் ஷாப் தீப்பிடித்து எரிந்தது. இதில் எட்டுக்கும் மேற்பட்ட பைக்குகள் எரிந்து நாசமாகியது. இதனை அடுத்து இன்று பாண்டி பைக்கர் டெக்னீஷியன் அசோசியேஷன் சார்பாக நிவாரண நிதி உதவியாக அறுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுத்து உதவப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நிறுவன தலைவர் ரவிபாலா, தலைவர் லெனின், செயலாளர் முருகானந்த், பொருளாளர் ரவிச்சந்திரன் மற்றும் துணை செயலாளர்கள் பெருமாள், நாகராஜ், மணிகண்டன் மற்றும் பகுதி செயலாளர்கள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். உப்பளம் தொகுதி வளர்ச்சிப் பணிகள் குறித்து புதுச்சேரி ஆணையரிடம் உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் நகராட்சி புது மேரி கட்டிடத்தில் தீவிர ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் வளர்ச்சிப் பணிகள் குறித்து தீவிர ஆலோசனை நகராட்சி மேரி கட்டிடத்தில் ஆணையர் கந்தசாமி மற்றும் செயற்பொறியாளர் சிவபாலன் அவர்களுடன் நடைபெற்றது. இதில் உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பங்கேற்றார். அவர் தேங்கி நிற்கும் நகராட்சி பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். ஏஎஃப்டி மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் வந்த பிறகு பொறியாளர்கள் அங்குதான் கவனம் செலுத்துகின்றனர். தொகுதி பணிகள் அப்படியே நிலுவையில் உள்ளது வருத்தத்திற்குரிய ஒன்றாக உள்ளது. எவ்வளவு வேகமாக பணிகளை செய்கிறார்களோ அப்பொழுதுதான் மனம் நிறைவாக இருக்கும். குறிப்பாக குபேர் திருமண மண்டபம் புனரமைப்பு பணி தொடங்கி முடிக்க வேண்டும். பூஜை செய்து தொடங்கப்பட்ட பணிகள் நடைபெறவில்லை. ஸ்ரீனிவாச படையாட்சி வீதி, தமிழ்தாய் நகர், வம்பாக்கீரப்பாளையம், கிழக்கு கடற்கரை சாலையாக வாய்க்கால் மூலம் கழிவுநீர் வெளியேற்றும் பணிகள் யாவும் போட முடியாமல் இருக்கிறது. அதேபோல் நேதாஜி நகர் மூன்று சமுதாய கூடத்தில் முதல் மாடி கட்டிடம் பணி, உடையார் தோட்டம், ஆட்டுப்பட்டி, திப்ராயப்பேட்டை ஆகிய இடங்களில் இருக்கும் பழைய கழிப்பிடம் புனரமைப்பு பணிகள் பெரியபள்ளி வீரர்வெளி பகுதியில் இரண்டு கோடியே இருபத்தி ஐந்தாயிரம் செலவில் மேற்கொள்ளப்பட உள்ள பணிகளில் லதீப் வீதி, சுல்தான் வீதி, அப்பாவு மேஸ்திரி வீதி, புண்ணியக்குட்டி வீதி ஆகியவை போடாமல் விடுபட்டு உள்ளது.
வீரர்வெளி பகுதியில் உள்ள மோரசிஸ் வீதி, லதுப் வீதி மற்றும் கீரக்கடைசந்து பாரதி வீதி முதல் காந்தி வீதி வரை பணிகள் நடக்காமல் இருக்கிறது. அதேபோல் வானரப்பேட்டை ஜெயராம் செட்டியார் தோட்டம் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணி நடைபெறவில்லை. ராச உடையார் தோட்டம் யூ வடிவ வாய்க்கால் மேலே சாலை அமைக்கும் பணி மூன்று கோடி ரூபாய் செலவில் கடலூர் சாலையில் இருந்து உப்பனாறு வாய்க்கால் வரை வாய்க்கால் சீரமைப்பு பணிகளை பல்லவன் வீதியோடு நிற்கிறது. தமிழ்தாய் நகர் புறாக்குளம் ஒரு பக்கம் மட்டும் நடைபாதை வழி அமைத்துள்ளோம். மீதம் மூன்று புறமும் வழி அமைத்து கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டனர். மேலே குறிப்பிட்ட அனைத்து பணிகளும் முடியாமல் கிடப்பில் போடப்பட்டு இருக்கிறது. யாவற்றையும் ஒரு வருடத்திற்குள் முடித்துக் கொடுக்கும்படி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் தீவிர ஆலோசனை நடத்தினார். தொகுதி செயலாளர் சக்திவேல், கிளை செயலாளர் ராகேஷ், கழக சகோதரர்கள் மோரசிஸ், ரகுமான் ஆகியோர் உடன் இருந்தனர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் செல்போன் அலைவரிசை கிடைக்காத வண்ணம் உறுதி செய்யுமாறு செல்போன் நெட்வொர்க் நிறுவனத்தினர் ஆலோசனைக் கூட்டம் சிறைத்துறை ஐஜி ரவிதீப் சிங் சாகர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் சில தினங்களுக்கு முன் காவல்துறையை சேர்ந்தவர்கள் அதிரடியாக சோதனை செய்தனர். சோதனையில் இரண்டு செல்போன்கள் கைப்பற்றப்பட்டன. மேலும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மற்றும் தலைமை செயலாளர் சிறைத்துறை ஐஜியிடம் சிறையில் சிக்னல் ஜாமர் பொருத்தப்படும், அவ்வப்பொழுது எவ்வாறு செல்போன் சிக்னல் கிடைக்கிறது என்றும் அதை சரி செய்யுமாறு அறிவுறுத்தினார். இதன் காரணமாக இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிறைத்துறை ஐஜி ரவிதீப் சிங் சாகர் தலைமையில் அனைத்து செல்போன் நெட்வொர்க் நிறுவனத்தின் ஆலோசனைக் கூட்டம் புதுவை மத்திய சிறையில் நடைபெற்றது. சிறையில் சிறைவாசிகளை நல்வழிப்படுத்த பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும், மேலும் செல்போன் சிக்னல் கிடைக்காத வண்ணம் டவர் கருவி அமைத்தும் அவ்வப்பொழுது எவ்வாறு சிக்னல் வருகிறது என்றும் விளக்கம் கேட்டார். இதனால் சிறைத்துறைக்கு அவப்பெயர் ஏற்படுவதாக வருத்தம் தெரிவித்தார். மேலும் சென்னை உயர்நீதிமன்றமும் புதுவை அரசும் சிறையில் செல்போன் அலைவரிசை கிடைக்காத வண்ணம் செல்போன் நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. அவற்றை மீறி அலைவரிசை அதிகப்படுத்தும் செல்போன் நிறுவனங்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் செல்போன் அலைவரிசையானது காலாப்பட்டு மற்றும் சுனாமி குடியிருப்பு மக்கள் பாதிக்காத வண்ணம் இருக்க வேண்டும் என்றும் கூறினார். இந்த நிகழ்வில் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன் மற்றும் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் உடன் இருந்தனர். மக்கள் தலைவன் சூர்யா அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகர தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பாக ஊனமுற்றோர் காப்பகத்தில் அன்னதானம் மற்றும் நற்பணி இயக்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பா ஐயப்பன் மாவட்ட தலைவர் அன்னதானம் மற்றும் பெயர் பலகையினை திறந்து வைத்து விழாவினை சிறப்பித்தனர். மாவட்ட நிர்வாகி முத்துக்குமரன், மணிகண்டன், கோட்டக்குப்பம் நகர நிர்வாகிகள் நகர தலைவர் தீபக் சூர்யா, நகர துணைத் தலைவர் ராமச்சந்திரன், நகர செயலாளர் பிரசாந்த், நகர பொருளாளர் சஞ்சய், நகர அமைப்பாளர் தேசிங்கு, நகர துணை அமைப்பாளர் பிரேம்குமார் மற்றும் இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள். பட்ஜெட்டிற்கு மத்திய அரசு அனுமதி. புதுவை சட்டசபை முப்பத்தி ஒன்றாம் தேதி கூடுகிறது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் செல்போன் அலைவரிசை கிடைக்காத வண்ணம் நடவடிக்கை. மீறி அலைவரிசை அதிகப்படுத்தும் செல்போன் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை. பாண்டி பைக்கர் டெக்னீஷியன் அசோசியேஷன் சார்பில் மூலக்குளத்தில் தீப்பிடித்து எரிந்த ஒர்க் ஷாப் உரிமையாளருக்கு நிவாரண உதவி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.